Hello friends, welcome to Sowme's World.
நாம் இன்னைக்கு சென்னையிலேயே ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களையும் ஒரே இடத்துல தரிசிக்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வாசல்லையே பிள்ளையார், வராகியம்மன், பெரியபாளையத்தம்மன்னு ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல அடங்காத ஒரு சில அம்மன் சிலைகளும் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே கோயிலில் அந்த அம்மன் எப்படி இருப்பாங்களோ, என்ன அலங்காரத்தில் இருப்பாங்களோ அதே மாதிரி ரிப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐம்பத்தோரு கோயில்களையும் நேரடியாக போய் தரிசிக்கிறதுக்கு நிறைய பேரால் முடியாது. அதோட எவ்வளோ நாள் ஆகும்னே நம்மளால சொல்ல முடியாது. இதில் பத்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் வந்து வெளிநாட்டில் இருக்குது. அதனால இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் பார்க்குறதுங்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டமான விஷயம். அதனால உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து இந்த அம்மன்களை தரிசிச்சு போங்க. எக்ஸிபிஷன் வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தான் இருக்குது. சக்தி பீடத்தோட வரலாறு என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. நான் அது என்னன்றது பின்னாடி சொல்கிறேன். இங்கே எல்லா இடத்துலையும் அந்த அம்மன் எந்த இடத்துல இருக்காங்க, அங்கே என்ன அம்மனோட என்ன பாகம் விழுந்ததுங்கிற எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. அது கீழே தத்ரூபமாக அந்த அம்மன் இருக்காங்க. இப்போ அதோட கதை என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சக்தி பீடத்தோட வரலாறுங்கிறது நிறையா இடத்துல நிறையா விதமாக குறிப்பிட்டிருக்காங்க. நிறையா புக்ஸில் வந்து ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள், நூற்றி எட்டு சக்தி பீடங்கள், ஆதிசங்கரர் வந்து பதினெட்டு சக்தி பீடங்கள்னா அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி ஐடியாஸ் இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சது, நான் படித்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். ஒரு காலத்தில் தக்ஷனோட பொண்ணான தாக்ஷாயினி அல்லது சதி தேவின்னு சொல்லப்படுற பார்வதி தேவி தன் கணவரான சிவபெருமானோட கைலாயத்தில் இருக்கும்போது தக்ஷன் ஒரு மிகப்பெரிய யாகத்தை வளர்த்ததாகவும், அந்த யாகத்திற்காக தேவர்கள் முனிவர்கள்னு எல்லாருக்கும் அழைப்பு விடுத்த தக்ஷன் சிவபெருமானை அழைக்காததாகவும், அதற்காக கோவப்பட்ட சதிதேவி தன் தகப்பனாராகிய தக்ஷனிடமே வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தன் கணவரை அழைக்காத இந்த யாகம் எவ்வாறு நடைபெறும் என்று யாக குண்டத்திலேயே இறங்கி தன் உயிரை மாய்த்து கொண்டார். இதையெல்லாம் கண்ட சிவபெருமான் கடும் கோபம் கொண்டார். அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக தேவர்களும் முனிவர்களும் நாராயணரிடம் வேண்டினர். நாராயணர் தன் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரத்தால் தேவியின் உடலை ஐம்பத்தோரு துண்டுகளாகவும் அவை ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இடத்தில் விழுந்ததாகவும் அவை ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சக்திய பீடங்களாக மாறியதாகவும் கூறப்படுகிறது. அங்கே இருந்த எல்லா சக்தி பீட அம்மன்களையும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆனால் நான் பேர் இதெல்லாம் வந்து இதில் மென்ஷன் பண்ணல, ஏன்னா அது ரொம்ப ரொம்ப லாங் வீடியோவாக போயிடுது. அதனால நான் அம்மன்களை மட்டும் நான் இதில் காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மட்டும் சாரீ ஸ்டாலும் ஃபுட் ஸ்டாலு அது மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் போடுறாங்க. மித்த நாளில் வந்து ஸ்டால்ஸ் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் இங்கே ஐம்பொன் ஜுவல்லரி அப்புறம் வந்து ஊறுகாய் அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இங்கே சைடில் வச்சுருந்தாங்க.
அரும்பாக்கம் மெட்ரோலேருந்து டூ மினிட்ஸ் கூட ஆகாது இந்த கல்யாண மண்டபம். ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. Entry fees hundred rupees collect பண்ணுறாங்க. ஆகஸ்ட் நைன்லேருந்து ஆகஸ்ட் எயிட்டீன் வரைக்கும் தான் இந்த எக்ஸிபிஷன் இருக்குது. அதனால உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அதுக்குள்ளே வந்து பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வாய்ப்பு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்க்க சொல்லுங்கள். Morning seven o'clock start பண்ணி நைட்டு நைன் ஓ கிளாக் வரைக்குமே எக்ஸிபிஷன் ஓப்பனில் தான் இருக்குது. அதனால் எந்த டைமுக்கு வேணால் வரலாம். ஆல்மோஸ்ட் இதே மாதிரி சேம் கான்செப்டில் வந்து நான் மும்பையில் இதே மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். அதோட வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரீங்கன்னா மெட்ரோவில் வந்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி உங்களுக்கு. அரும்பாக்கம் மெட்ரோலேருந்து பக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் மெட்ரோ ப்ரிஃபர் பண்ணுங்கள். இந்த அம்மன்கள் மட்டும் இல்லாமல் சமயபுரம் மாரியம்மனோட சிலை வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக ரொம்ப பெருசாக அழகாக கொடுத்துருந்தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அம்மனோட வீடியோவும் நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் செக் பண்ணி பாருங்கள். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பிளான் பண்ணிங்கன்னா அங்கே கர்நாடிக் மியூசிக்லாம் இருக்கும். நீங்கள் அதுவும் கொஞ்சம் பார்க்கலாம். ஆனால் நான் வந்து ரொம்ப ஏர்லி ஈவினிங் போயிருந்ததுனால என்னால் அதெல்லாம் பார்க்க முடியல. நீங்கள் போனீங்கன்னா அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஆடி மாதம் அதுவுமா நீங்கள் ஐம்பத்தோரு அம்மன்களையும் ஒரே இடத்துல தரிசிக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் அதனால் ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீலோட இந்த எக்ஸிபிஷன் வந்து பார்த்துட்டு போகலாம். கடைசியாக காலபைரவர் தனியாக வச்சுருந்தாங்க. இதோட டைமிங்கு டீட்டெயில் எல்லாமே நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.